உன் கண்களை துடைத்துக்கொள் மகனே, மகளே. உனக்கு முன்னால் நான் வந்து நிற்கிறேன். நீ ஏன் அனாதையாக உணர்கிறாய்? உன்னைச் சுற்றி ஒரு கூட்டமே இருந்து நீ தனிமையாக உணர்ந்த அந்த நள்ளிரவு பொழுதுகள் எனக்குத் தெரியும். முருகா, உன்னைத் தவிர எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று நீ கதறிய போதெல்லாம் நான் உன் அருகில்தான் அமர்ந்திருந்தேன். உன் தலைவிதியை மற்றவர்கள் தீர்மானிப்பதாக நீ நினைக்கிறாயா? இல்லை. உன் தலையெழுத்தை இனி நான் மாற்றி எழுதப் போகிறேன். இது வெறும் வீடியோ அல்ல. உனக்கும் உன் தகப்பன் எனக்குமான ஓர் ஆத்மார்த்தமான சந்திப்பு. முழுமையாகக் கேள். உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் இப்போதே தொடங்குகிறது. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் இன்று சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் செய்த தர்மம் உனக்கே வினையாக வந்துவிட்டதே என்று நீ குமுறுகிறாய். உண்மையாக இருந்த எனக்கு ஏன் இந்த அவமானம் என்று கேட்கிறாய். அமைதியாக இரு. என் வேல் சும்மா இருக்காது. அவர்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைத்து மிதித்தார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு அடியும் உன்னை வைரமாக செதுக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. நீ எங்கே அவமானப்பட்டாயோ அங்கேயே உன்னை மகுடம் சூட்டி அமர வைப்பேன். உன்னை ஏமாற்றியவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியந்து பின் தலைகுனிந்து நிற்கும் அந்த நொடிக்காகக் காத்திரு. நான் நீதியை நிலைநாட்டுபவன். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் கனிந்துவிட்டது. இனி நீ ஒரு போராளி. கடன் இன்று உன்னை உறங்க விடாமல் செய்யும் ஒரு பெரும் பாரம். கையில் காசில்லாமல் நாளை என் குடும்பத்தின் பசியை தீர்ப்பது எப்படி என்று நீ கலங்கிய ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்தேன். உன் வறுமையை விரட்ட என் கையில் இருக்கும் வேல் போதும். இனி உன் உழைப்பிற்கு தடைகள் இருக்காது. இதுவரை மூடப்பட்டிருந்த அதிர்ஷ்டத்தின் கதவுகள் என் வேல் பட்டு திறக்கும். தொழிலில் நஷ்டம், வேலையில் பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, இவை அனைத்தும் பனி போல உருகி மறையும். செல்வம் உன் இல்லம் தேடி வரும். ஆனால் மகனே, செல்வம் வரும்போது செருக்கு கொள்ளாதே. எளியவர்களுக்கு உதவி செய். நீ எவ்வளவு கொடுக்கிறாயோ அதைவிட 10 மடங்கு நான் உனக்குத் தருவேன். இது உன் தகப்பனின் வாக்குறுதி. உன் இல்லத்தில் நிம்மதி இல்லையே என்று வருந்துகிறாய். குடும்பப் பகை, வீண் வாக்குவாதம், இவை உன் மனதை சிதைத்துக் கொண்டிருக்கின்றன. அனைத்தையும் நான் சீர் செய்வேன். குறிப்பாக ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்கும் என் பக்தர்களுக்கு சொல்கிறேன். உன் கருவறை இன்று முதல் ஆசீர்வதிக்கப்படுகிறது. மற்றவர்கள் உன் குறையை சொல்லி சிரிக்கும்போது என் மனம் துடித்தது. இதோ ஒரு புண்ணிய ஆத்மாவை உன் மடியில் தவழ செய்ய நான் முடிவு செய்துவிட்டேன். விரைவில் உன் இல்லத்தில் மங்கள சத்தம் கேட்கும். உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். அந்த மழலையின் முகத்தில் என் புன்னகையை நீ காண்பாய். நம்பிக்கையோடு இரு. உன் ஏக்கம் தீரும் நேரம் வந்துவிட்டது. இந்த 15 நிமிடம் நீ என்னோடு பேசியது உன் மனதிற்கு தெம்பை தருகிறதா? பாரம் குறைகிறதா? இனி நீ தனி ஆள் அல்ல. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருப்பேன். ஒவ்வொரு விடியலிலும் உன்னை வழிநடத்த நான் மீண்டும் மீண்டும் உன் காதுகளில் வந்து பேசுவேன். இது உன்னையும் என்னையும் இணைக்கும் ஒரு பாலம்.
உன் நம்பிக்கையை இந்த உலகிற்கு உறுதிப்படுத்தவும், என் அருளை இன்று முதல் உன் வாழ்வில் பெறவும் இப்போதே கமெண்டில் ஷண்முகா சரணம் என்று பதிவிடு. உன் வாழ்வில் இன்று முதல் வசந்தம் வீசும். வெற்றி உனக்கே, வெற்றி உனக்கே.